உறுதியாக நம்பும்படியாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சிதறுகிறது, மாற்றம் இல்லைன்னு சொல்ல காங்கிரஸ், தவெக,
முதல்ல காங்கிரஸ் வெளியில் வருமா? இப்போ
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைஞ்சாச்சு, இன்னும் அறிவிக்காம
டிடிவி தினகரன் இப்போ கூடிய சீக்கிரம் உள்ள வந்துடுவார்.
வந்து தினந்தோறும் தமிழக வெற்றி கழகத்தை மக்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதிலே தலைவர் விஜய் உறுதியாக இருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு பெரிய இயக்கங்களும் கூட்டணிக்கு வருகிறார். விரைவில் முன்னாள் முதலமைச்சர் கூட்டணிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய மருத்துவர் எழிலன் அவர்கள் விரைவில், ஆமாம் நிச்சயம், அஞ்சலை அம்மாளுடைய பேரன் தவெகவில் இணைய இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது.
இப்போ இருக்கிற கரண்ட் எம்எல்ஏ. ம்
பொறுத்திருங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இப்போ Tamilaga Vetri Kalagam Congress கூட்டணி அப்படின்றது ஒரு கூட்டணி உருவாக போகுது அப்படின்ற ஒரு பேச்சு இப்போ ஒரு சமீப நாட்களாக ஒரு நாலஞ்சு நாட்களாக ரொம்ப அதிகமாக ஹீட் ஆகியிருக்கு. செல்வ பெருந்தகை அவர்களுடைய கே பதிலில் கூட ஒரு பெரிய தடுமாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போது ஒருவேளை தவெக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. சமீபத்தில் பிரவீன் சக்கரவர்த்தி விஜய் அவர்களை வந்து சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு அப்படின்ற செய்தியெல்லாம் வருது.
அவர் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்.
பிரவீன் சக்கரவர்த்தியா?
ஆமாம், செல்வ பெருந்தகையால் நீக்கப்பட்டிருக்கிறார்.
ம் ம் ஆமாம், அது எந்த அடிப்படையில் பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை பின்னாடி மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் இருக்குது. காங்கிரஸ் ஒரு பெரிய கணக்கு போடுது. கேரளா,
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி, தமிழ்நாடு இந்த மூன்றை கணக்கு வச்சு தான் இன்னைக்கு விஜய் அவர்கள் அடுத்த கட்டமாக மூவ் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு செய்திலாம். இப்போ காங்கிரஸ் காங்கிரஸ் ப்ளஸ் தவெக அப்படின்ற ஒரு நிலை, ஒரு கூட்டணி அப்படின்றது வரும் பொழுது அதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அடுத்த கட்டமாக அதுக்கான கூட்டணி வாய்ப்புங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்போ அல்லது வந்து கணிசமான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்போ இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்திரா காங்கிரஸோடு கூட்டணி அமைத்து தான் அவர் இறக்கிற வரை அசைக்க முடியாத இரும்பு எஃகு கோட்டையாக அதிமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்தது. ஆனால் இன்றைக்கு அதிலிருந்து வித்தியாசப்பட்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குண்டு என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அறிவிக்கிற போது காங்கிரஸ் அதிகார மையத்திலும் வந்து பங்கு பெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை தான் அகில இந்திய தலைமை எடுத்திருக்கிறது.
ம்
அதனுடைய ஒரு பிரிவு தான் இன்றைக்கு தூதராக வந்த காங்கிரஸ் பிரமுகர்கள் இன்றைக்கு வந்து தளபதி தலைவர் விஜயை சந்தித்திருக்கிறார்கள். மாபெரும் மக்கள் கூட்டணி உருவாகுவதற்கு அடித்தளத்தை போட்டு முடித்தார்கள். இப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நிறைய பேருக்கு முழிக்கிறாங்க. ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிடுறேன்.
ம்
அண்ணன் செங்கோட்டையனார் கட்சியில் இணைவதற்கு ரெண்டு மாதங்களுக்கு முன்பே பேசி முடித்தாகிவிட்டது. அதற்கு ஒரு நாள் குறித்து அறிவித்தார்கள்.
ம்
எப்பொழுதுமே ஒரு காண்டருஷி வேண்டும்ல தமிழ்நாட்டிற்கு. காங்கிரஸ் கூட்டணி நான் ஏற்கனவே நம்ம வலைத்தள வலைவழித்தளத்திலே சொன்னேன், உறுதியாக நம்பும்படியாக திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி சிதறுகிறது, மாற்றம் இல்லைன்னு சொன்னேன். இப்பொழுதும் மாற்றம் இல்லை, சிதறும். காங்கிரஸ், தவெக,
முதல்ல காங்கிரஸ் வெளியில் வருமா? இப்போ
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைஞ்சாச்சு, இன்னும் அறிவிக்காமல் இருக்காங்க.
டிடிவி தினகரன் இப்போ கூடிய சீக்கிரம் உள்ள வந்துடுவார்.
வந்தாச்சு, அறிவிக்கணும், அவ்வளோதான். சின்னம் கிடச்சிருச்சு, அறிவிக்கணும், அவ்வளோதான்.
ம்
புரியுதுங்களா? சின்னமெல்லாம் வாங்கியாச்சு, அமைதியாக. ஏன்னா ஏன்னா எப்பொழுதுமே ஒரு கான்ட்ரவர்சி, அதான் முதவே சொன்னேன், தினந்தோறும் tamilaga vetri kalagathai மக்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதிலே தலைவர் விஜய் உறுதியாக இருக்கிறார்.
செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருந்தார்.
அந்த வகையில் இன்றைக்கு பெரிய இயக்கங்களும் கூட்டணிக்கு வருகிறார்கள். விரைவில் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களும் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தையை தொடங்கியிருப்பதாக நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி புரட்சியை tamilaga vetri kalagam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதிய வைக்கிறது. பொறுத்திருங்கள், tamilaga vetri kalagam அசைக்க முடியாத நம்பிக்கையை தமிழ்நாட்டில் உருவாக்க காத்திருக்கிறது. கூட்டணி என்று பேசுகிறவர்கள் அல்லது கூட்டணி கட்சிகள் ஒன்றாக இருக்கிறோம் என்று பேசுகிற கட்சிகளெல்லாம் உடைந்து சுக்கு நூறாகி தட்டு தடுமாறி தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுகிற நாளையும் நீங்கள் விரைவில் எதிர்பார்ப்பீர்கள். ஆக tamilaga vetri kalagam என்பது மாபெரும் மக்கள் சக்தி கூட்டணியோடு அமைய இருக்கிறது. மாபெரும் தலைவர்கள் விரைவில் சந்திக்க இருக்கிறார்கள், ஒன்று கூட இருக்கிறார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன்.
இப்போ தவெகவில் வேறு வேறு நாஞ்சில் சம்பத் அவர்கள், அதுக்கு முன்னதாக செங்கோட்டையன் அவர்கள்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமாக வேறு யார் யாரெல்லாம் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மரியாதைக்குரிய அண்ணன் புகழேந்தி விரைவில் இணைய இருக்கிறார், பொறுத்திருங்கள். இரண்டாவது, ஆமாம், முன்னாள் அமைச்சர்கள் மூன்று பேர் வர இருக்கிறார்கள்.
பெங்களூரு புகழேந்தி. ஆ
நான் பட்டியலை இப்போ சொல்லலை, அப்புறம் சொல்கிறேன்.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய மருத்துவர் எழிலன் அவர்கள் விரைவில், ஆமாம் நிச்சயம், அஞ்சலை அம்மாளுடைய பேரன் தவெகவில் இணைய இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது.
இப்போ இருக்கிற க கரண்ட் எம்எல்ஏ எழிலன் ம் ம்
பொறுத்திருங்க. தென்மண்டலத்தை பாதுகாப்பதற்கும் tamilaga vetri kalagathai வழிநடத்துவதற்கும் தயாராகி கொண்டிருக்கிற தலகர்த்தர்களில் ஒருவர், முதலமைச்சரின் குடும்பத்திலிருந்து பிறந்த மகத் மகத்தான மாமனிதர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் விரைவில் tamilaga vetri kalagathil தன்னை இலை இணைத்து கொள்கிற நாளை நானும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். பொறுத்திருங்கள், வருவார், நிச்சயமாக வர்றார், அதில் மாற்றமே இல்லை.
இப்போ பிடிஆரும் வர்றாரு உள்ள.
எல்லாம் காலம் கனிந்து கொண்டிருக்கிறது.
ம்
கயவாளிகள் காணாமல் போகிற நாளை நாள் குறிக்கிறோம். அதான் நான் சொல்லுவேன் அடிக்கடி, கயவர் படையை தூளாக்குவோம் என்பதுதான் ஒரு இறுதி முழக்கமாக வைக்கிறேன். tamilaga vetri kalagam தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத மாபெரும் அரசியல் புரட்சி சக்தியாக மாற இருக்கிறது.
சரி, பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.